ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் சூப் செய்யலாம். தேவையான வெஜிடபிள்ஸை எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நறுக்கிய பூண்டை போட்டு நறுக்கிய வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான வெஜிடபிள்ஸ் கேரட், பீன்ஸ், காலிஃப்ளவர் மூணையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதக்கிடணும். நம்மள்ட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை வச்சு சேர்த்துக்கலாம் சூப்பு. உங்கள்கிட்ட என்ன காய்கறி இருக்கோ அதை வச்சு சேர்த்துங்க. இப்போ சூப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நாங்கள் நாலு பேர் தான், அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிருக்கோம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் அதுக்கு தகுந்த காய்கறி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. இப்போ சூப்பு ரெடியாகட்டும். இப்போ திக்னஸ்க்காக கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம கலந்துக்கலாம். இந்த சூப்பு வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஈவினிங் டயத்தில் டீ காஃபியை தவிர்த்துட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான சூப் வச்சு சாப்பிடுங்க. இப்போ நம்ம ரெடியான கார்ன்ஃப்ளவர் மாவை சூப்பில் ஊற்றி நல்லா கிண்டிக்கலாம். சூப்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறமால கார்ன் நம்ம கலக்கி வச்சுருக்க கார்ன்ஃப்ளவர் மாவை ஊற்றி நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுருவோம். நல்லா சூப்பு நல்லா கொதித்து நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறமால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கிண்டி விட்டு வேக விடுங்க. ஃபைனலாக சிறிது மல்லித்தூள், மல்லித்தழை, புதினா ரெண்டையும் போட்டு நல்லா கிளறிக்கங்க. டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும். நம்மளுக்கு தேவையான சூப் ரெடி ஆகிடுச்சி. சூப்பு நல்லா நல்லா வாசமாக இருக்குது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெஜிடபிள் சூப் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.